யாரு? யாரு? மலையனூர் தாழனூர் தனி தாழாமேல் மலையனூர். அந்த மலையனூர் எல்லாம் விட்டு சரி அம்மா, நேரமாவது போடுற சந்தோஷம் தானே, எந்த குறையும் இல்லையா?
பம்பை எல்லாம் கைதி கீழே போடும்.
உன் தங்கைக்கு செடி கூட பூஜை ஏறுவியா? சாக வாக்கலாம்ல, திருப்பணம் வாங்கி மலையேறு, ஆச்சார் மலையேறு, ஆச்சார் மலை. அம்மா நீ யாரும்மா? அம்மா நீ யாரு? யாரு? அம்மா
ஏம்மா நீ யாருன்னு சொல்லு.
யாரு?
பாடுற எல்லாரும் வந்திருக்கிற யாரு சொல்லு.
மயான காடு.
மீது அரவம் பூண்டான ஆடிய திருசுலபிரகபாலமே நம்முடைய பம்பை எங்கே? கேளு கேளு.
எந்த குறையும் இல்லையா? சாக வாக்கலாம் இல்ல, திருப்பணம் வாங்கி.
அம்மா, இந்த பூமணி வளர்க்கிற தெய்வம் யாரு?
நீ யாரும்மா?
ரெண்டு வார்த்தை அகலமா முத்து மகமாரி முத்து மகமாரிணி சங்கடங்கள் தீர்த்த மாரிணி முத்து மாரியம்மா புவனமண்டல சக்தி சக்தினி சர்வசக்தினி நரகோணத்தினி நாராயணத்தில் வித்திருப்பவரே. முத்துமாரி வந்தது ஆனந்த சந்தோஷம். செய்யக்கூடிய பூஜை ஏழ்மையா? எந்த ஒரு குறையும் இல்லையா? மக்களுக்கு நோய் நொடி இல்லாத பக்க துணையா இருந்து கட்டி காப்பது பண்றியா? சாக வாங்க போற தீவாரணம் பண்ணலாமா? ஆச்சிரமம் மலையர்
அம்மாடி எல்லாம் பிராரி வர எக்கல்லா தேவி வர என் தாயே, நீ எல்லாம் பிராரி வர எக்கல்லா தேவி வர மண்ணும் பிராரி வர மழை வேந்தும் காளி வர என் எல்லையை காக்கின்ற என் எல்லை பிடாரி சந்திவாடி எழுந்தோடி வருவார்.
உனக்கு சடையாட சடையாட முடிகோருங்க முடிகோருங்க சாப்பாடிலே தாயாரே பள்ளி கொண்டா. என் தாயே உன்ன போல உன்ன போல் தெய்வம் தெய்வம் உலகம் மாறி உலகம் மாறி
மலையாளல்ல மலையாளல்ல சிலை வளர்ந்தாய் அந்த மலையனூர் மலையனூர் எல்லையிலே தாயே மலையல்ல மலையே மலை வளர்ந்தாய் அந்த மலையனூர் தாயே போனார்.
யாருன்னா ஒரு 3 பேரை வச்சு.